வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் அருணா ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதிய அசத்தல் நிர்வாகிக்கு அற்புத வழிகள் முப்பத்தி ஒன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். நம் மனநிலையில் மிகுந்த முன்னேற்றத்தை அளிக்கும் motivational மேலாண்மை நூலாக இது இருக்கிறது. தொடர்ந்து கேளுங்கள். எட்டு அத்தியாயங்கள் கேட்காதவர்கள் பிளேலிஸ்டில் கேட்டுவிட்டு வரலாம். நேரடியாக இதிலும் கேட்கலாம். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் கமெண்ட் செய்யுங்கள், பிடித்திருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். அத்தியாயம் ஒன்பது. வாசிப்பவர் மதுமிதா. Right choice. மகாபாரதத்தில் அர்ஜுன் செய்த ஒரு முக்கிய முடிவுதான் பாண்டவர்களுக்கு வெற்றியை கொடுத்தது. போர் தொடங்கும் முன்பு துரியோதனன் அர்ஜுனன் இருவருமே கண்ணனிடம் சென்று தங்களுக்கு உதவுமாறு கேட்கின்றனர். கிருஷ்ணர் சொல்கிறார், இருவருமே எனக்கு மிக நெருங்கியவர்கள். இந்த போரில் என் படை முழுவதையும் ஒருவருக்கும் மற்றவருக்கு நான் என்னை மட்டுமே, அதுவும் ஆயுதமில்லாமல் அளிப்பதாக இருக்கிறேன். விருப்பம் என்று வரும்போது சிறியவனுக்கு முதலிடம் கொடுப்பது நம் மரபு. அதனால் முதலில் அர்ஜுனன் தன் விருப்பத்தை கூறட்டும் என்கிறார். அர்ஜுனன் சற்றும் தயங்காமல் உடனேயே ஆயுதமில்லாத கிருஷ்ணன் மட்டுமே தன் பக்கம் இருந்தால் போதும் என்கிறான். துரியோதனனுக்கு மிகவும் சந்தோஷம். கிருஷ்ணனின் சக்தி வாய்ந்த படை முழுவதையும் கோட்டை விட்டுவிட்டு நிராயுதபாணியாக கிருஷ்ணனை மட்டும் இப்படி அர்ஜுனன் முட்டாள்தனமாக கேட்கிறானே என்று மகிழ்கிறான். ஆனால் தன் தேர்வின் தன் விருப்பத்தின் ஆழம் அர்ஜுனனுக்கு புரிந்திருந்தது. பாண்டவர்கள் வெற்றி அவன் செய்த அந்த ஒரு முடிவிலேயே கிடைத்துவிட்டது. நம் வாழ்க்கையின் பலவித ஓட்டங்களும் திருப்பங்களும் நாம் செய்யும் ஒவ்வொரு முடிவிலும் தான் இருக்கிறது. என் நண்பர் ஒருவர் டாக்டர், சொந்தமாக தொழில் செய்கிறார். ஆத்ம திருப்தியுடன் ஒரு தொழில், நல்ல வருமானம், கைராசிக்காரர் என்று புகழும் பெயரும். ஆனாலும் அவ்வப்போது திருப்தி இல்லாமல், ஓய்வென்பதே இல்லாமல் என்ன தொழில் இது என்று குறைப்பட்டு கொள்வார். தான் நினைத்தபடி தனக்கு பிடித்தமான இதர விஷயங்களை செய்ய நேரம் இருப்பதில்லை என்பது அவருக்கு மிக வருத்தம். பேசாமல் ஒரு பொது ஆஸ்பத்திரியில் சேர்ந்திருந்தால் வேலையை பகிர்ந்து கொள்ள இதர டாக்டர்கள் இருப்பார்கள். தன் விருப்பம் போல் வேறு விஷயங்களில் ஈடுபட தனக்கும் நேரம் கிடைத்திருக்கும் என்று சொல்லும்போது வாழ்க்கையில் தான் எடுத்த முடிவுகள் சரியில்லையோ என்று அவர் வருந்துவதாக தோன்றும். இதுவே சில சமயம் அவரையும் மீறி அவரது வேலையிலும் பிரதிபலிக்கும். நோயாளிகளின் பார்வை நேரம் எப்படா முடியும் என்று அவர் அலுத்துக் கொள்வதை பார்த்தால் என்ன இது, தன் தொழிலில் அவருக்கு ஈடுபாடு இல்லையோ என்று கூட தோன்றும். ஆனால் அப்படியல்ல, மிகவும் விரும்பித்தான் டாக்டருக்கு படித்தார். சொந்தமாக தொழில் செய்ய முடிவெடுத்த போதும் இதில் உள்ள சிரமங்களை உணர்ந்து கொண்டு பின்னர்தான் முடிவெடுத்தார். பின் ஏன் இந்த அலுப்பு? அதேபோல் மற்றொரு நண்பர், ஒரு இல்லத்தரசி, ஓரளவு படித்தவர். ஆனால் குடும்ப வாழ்க்கை மட்டுமே போதும் என்று முடிவெடுத்து வாழ்கிறவர்.
ஆனால் உள்ளுக்குள் வெளியே சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆவலும் எப்போதும் புகைந்து கொண்டு இருக்கும். அவருக்கு திருமணமான அந்த காலத்தில் பெண்கள் வேலைக்கு போவது இன்று போல் சாதாரணமாக இல்லை. கணவன் சம்பாதிக்க, மனைவி குடும்ப வேலைகள் என்று வாழ்ந்து பழகியவர். இன்று குழந்தைகள் வளர்ந்து எங்கெங்கோ அவரவர் வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலையில் தன் வாழ்க்கையில் ஒரு வெறுமையை உணர்கிறார். மற்றொரு பக்கம் வாழ்க்கையில் தான் எதையும் சாதிக்கவில்லை என்ற அவசியமில்லாத குறுகுறுப்பு. இப்படி சஞ்சலங்கள் மனதில் குழப்ப, வழக்கமான வீட்டு வேலைகளும் மனதில் ஒரு சலிப்பு தர தினமும் ஒரு அலுப்புடன் வளையம் வருகிறார். பொழுது போகவில்லை என்று சொல்லியே ஒவ்வொரு நாளையும் வெறுமே எதுவும் செய்ய தோன்றாமல் சலிப்புடன் கழிக்கிறார். ஏன் இப்படி ஒரு அலுப்பு? இது ஒரு விதமான மனச்சோம்பல். நம்முள் பலர் இப்படித்தான். ஏதேதோ நாள் முழுக்க நம் வேலைகளை செய்து கொண்டிருந்தாலும் நம் மனதின் உள்ளே எதையோ கை கூடாததை நினைத்து கொண்டு மனதில் புலம்புவோம். நாம் நினைத்தது கிடைக்காவிடில் ஒரு இயலாமையில் அலுத்துக் கொள்வோம். இந்த வருத்தம் நம்முள் தேங்கிக் கொண்டு நாம் ஒழுங்காகச் செய்யும் வேலையிலும் ஒரு அசிரத்தையை கொண்டு வந்துவிடும். ஆனால் நாம் உணராத விஷயம், நாம் இன்று இருக்கும் சூழ்நிலை பெரும்பாலும் நம் முன்னோர் எப்போதோ தேர்ந்தெடுத்த முடிவுகளின் கூட்டி கழித்த பலன்தான் என்பதை ஆழ்ந்து யோசித்து பார்த்தால் நம் முடிவுகளின் ஆரம்பம் நம்முள்தான் இருக்கும். விரும்பி தேர்வு செய்தது மட்டுமல்ல, மாறாக சூழ்நிலையின் கட்டாயத்தினால் என்று நாம் சமாதானம் சொல்லிக்கொள்ளும் முடிவுகள் கூட அடிப்படையில் நாம் அந்த சூழ்நிலைகளை பயம், அன்பு அல்லது பணம், பாதுகாப்பு போன்ற ஏதேதோ காரணங்களினால் எதிர்ப்பு காட்டாமல் ஏற்றுக்கொண்டதும் நம் உள் மன தீர்மானம்தான். நம் மனதுக்கு இதமாக நமக்கு பிடித்தமான முறையில் நாம் செய்த முடிவோ அல்லது கடமை, கட்டாயம் போன்ற உணர்வுகளின் பேரில் எடுத்த முடிவோ நம் முடிவுகளுக்கு நாமே பொறுப்பு, சூழ்நிலையோ அல்லது வேறு யாரோ அல்ல என்ற நிதர்சனத்தை முழுமையாக உணரும் போது நம் மனதில் குறையோ அலுப்போ சலிப்போ இராது. ராஜாஜி எழுதி எம் எஸ் பாடிய குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா என்ற பாடல்தான் உள்ளே ஒலித்து கொண்டிருக்கும். சரி, பிடித்தோ அல்லது சூழ்நிலைகளின் கட்டாயத்திலோ இன்று ஒரு கட்டத்தில் நிற்கிறோம். மனதில் திருப்தி இல்லை, எதையோ நினைத்து ஏங்குகிறது. என்ன செய்யலாம்? முதல் கட்டம், உண்மையில் நம் ஆசை, ஏக்கம் என்ன என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நமக்கு எது முக்கியம் என்பதை வரிசைப்படி பட்டியலிட வேண்டும். பிரையாரிட்டைஸ் செய்ய வேண்டும். பின் அவற்றுள் முதல் எதுவோ அது கிடைப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டோமா என்று பார்க்க வேண்டும். சரி, முதலாவதும் வேண்டும், இரண்டாவதும் வேண்டும் எனும்போது முதலாவதில் சற்று விட்டு கொடுத்தோமானால் இரண்டாவதும் கிடைக்கும் என்றால் அதையும் செய்து பார்க்க வேண்டும். இப்படியே உங்கள் கையில் இருக்கும் பட்டியலில் என்ன வேண்டும், எப்படி முயற்சி செய்கிறீர்கள் என்று அவ்வப்போது உங்களை நீங்களே கணக்கு ஆடிட் பார்த்து கொள்ள வேண்டும். என் டாக்டர் நண்பர் தான் விரும்பி செய்யும் வேலைகள், பணம் சம்பாதிக்க செய்யும் வேலைகள், குடும்ப பொறுப்புகள் என்று எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் ஒதுக்கி செய்யலாம். வேலை எக்கச்சக்கமாக இருந்தால் உதவிக்கு மற்றொரு டாக்டரையும் சேர்த்து கொள்ளலாம். அதிகம் செலவாகிறதே என்று கவலைப்பட்டால் வேறு ஏதோ ஒன்றை இழக்க தயாராக இருக்க வேண்டும். இங்கேதான் நம் ஆசைகள் முன்னுரிமை செய்யப்பட வேண்டும். தேவையான அல்லது தேவைக்கு மேலேயும் பணம் சம்பாதிக்கிறோம். அதே சமயம் வாழ்க்கையை முழுமையாக நம் விருப்பப்படி வாழ முடியவில்லை என்றால் நம் விருப்பங்களை விட பணம் சேர்க்கத்தான் முன்னுரிமை கொடுக்கிறோம் என்பது நாம் எடுத்த முடிவுதான். அதனால் நம் இதர ஆசைகளை தெரிந்தே தியாகம் செய்கிறோம். எங்கே விட்டு கொடுக்கிறோம், காம்ப்ரமைஸ் செய்கிறோம் என்பதை பொறுத்துதான் நம் வாழ்க்கை அமைகிறது. அதேபோல் என் இல்லத்தரசி நண்பரும் பொழுது போகவில்லை என்று சலிப்பதை விட்டுவிட்டு தன் கையில் இருக்கும் பதினெட்டு ஆறு மணி நேரம் தூக்கம் போக பதினெட்டு மணி நேரங்களையும் தனக்கு பிடித்த விதத்தில் கழிக்க என்ன தடை? குழந்தைகள் பெரியவர்களாகி வெளியே சென்று விட்டதால் தன் வாழ்க்கை வெறுமை என்று ஏன் வருந்த வேண்டும்? வீட்டு வேலை அலுத்து விட்டது, வீட்டு வேலை தவிர ஒன்றும் தெரியாது என்றாலும் பிற விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். இன்று கற்றுக்கொள்ள வயது ஒரு பிரச்சனை இல்லை. தனக்கு விருப்பமான விஷயங்களில் படிப்பது, தையல், கைவேலைகள் என்று நேரம் செலவழிக்க ஆயிரம் வழிகள். அவரைப்போல் அனுபவம் மிக்கவர்களின் உதவி எத்தனையோ தொண்டூழிய நிறுவனங்களுக்கு இன்று பயன்படலாம். ஆனாலும் இவற்றில் முழுமையாக ஈடுபட அவருக்கு ஒரு உந்துதல் இல்லை. உந்துதலை உருவாக்கி கொண்டு தன் மனதிற்கு இதமான வேலைகளில் ஈடுபட வழிவகைகளை ஏற்படுத்தி கொள்ள முடிவு செய்வது அவர் கையில்தான் உள்ளது. அல்லாத நிலையில் தான் இருக்கும் நிலையையே அமைதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் அவருக்கு இருக்கும் பிரச்சனையே. தான் விரும்பும் வகையில் தன் வாழ்க்கை இல்லை, அதை மாற்றவும் முடியாது என்று நினைக்கிறார். எதையோ தான் சாதித்திருக்க வேண்டும் என்று ஒரு ஆசை இன்றும் அவர் உள் மனதில் கனன்று கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு இயலாமை அவரை வாட்டுகிறது. நேரமே இல்லை என்று அலுத்து கொள்ளும் என் டாக்டர் நண்பருக்கும், பொழுதே போகவில்லை என்று புலம்பும் என் இல்லத்தரசி நண்பருக்கும் அடிப்படையில் ஒரே பிரச்சனைதான், மனச்சோம்பல்.
விரும்புவதைத் தேடி வழிவகைகளை ஆராய்ந்து தீர்வு காண்பதற்கு பதில் அவர்களாகவே தேர்ந்தெடுத்து கொண்ட வாழ்க்கையின் முன்னுரிமைகள் காரணமாக ஒரு இயலாமை வந்து அவர்கள் மனதில் உட்கார்ந்து கொண்டது. அதை தகர்த்து தங்கள் தேடலை அடைய முயற்சிகள் எடுப்பதும் எடுக்காததும் அவர்கள் முடிவு. விரும்புவதை தேடி என்று சொல்கிறோம் இல்லையா? வாழ்க்கையில் நம் ஆசைகள் அல்லது தேவைகள், தேடல்கள் ஐந்து வகைப்படும் என்று ஆப்ரஹாம் மாஸ்லோ என்ற மனோதத்துவ நிபுணர் கூறியிருக்கிறார். எல்லா உயிரினங்களுக்கும் அடிப்படை தேவைகளான மூச்சு, உணவு, உடை, இருப்பிடம், புணர்தல், தூக்கம் போன்றவை. இரண்டாவது ரகம் நம்முடைய மற்றும் நம் குடும்பத்தினருடைய உடல் பாதுகாப்பு, வேலை பாதுகாப்பு, சொத்துக்கள் பாதுகாப்பு, கௌரவத்திற்கு கேடு வராமை என்று நம்மை சார்ந்த எதற்கும் ஆபத்து வராமை, அதாவது செக்யூரிட்டி. மூன்றாவது ரகம் நட்பு, அன்பு, காதல், பாசம், குடும்ப பிணைப்பு மற்றும் இவற்றின் காரணமாக எழும் கவலைகளும் சந்தோஷங்களும். நான்காவது ரகம் சுயமதிப்பு, மனநம்பிக்கை, சாதனைகள், சமூக அந்தஸ்து, மதிப்பு, பதவி, பலம் போன்றவை. ஐந்தாவது ரகம் இயல்பான ஆக்கபூர்வமான சிந்தனைகள், வாழ்க்கை அர்த்தத்தின் தேடல், ஆன்மீகம், அமைதியாக வாழ்க்கையின் நீரோட்டத்தை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம், நிதர்சனத்தை உணருதல், எந்தவித வெறுப்புக்கும் இடம் கொடாமை போன்றவை. ஆழ்ந்து கவனித்தால் நம் தேடல்களும் நம் தவிப்புகளும் சந்தோஷங்களும் இவற்றைச் சுற்றியே இருக்கும். ஒவ்வொரு தேடலும் நம் பரிணாம வளர்ச்சியின் அங்கம். இவற்றில் நம் தேடல் எது என்பதை முன்னுரிமை பட்டியல் மூலம் உணர்ந்து கொண்டு தேடுவதை அடைய முயற்சி செய்யும் போது ஐந்தாவது ரகத்தில் நிற்போம். தான், தன் சுற்றம் என்ற வட்டத்துக்கு வெளியே உள்ள உலகை பற்றிய பொது சிந்தனை அதிகமாகும். ஆக சாய்ஸ், அது ரைட்டோ ராங்கோ நம் கையில்தான் இல்லையா? நம் தேடல் என்ன என்று புரிந்து கொண்டு அதை தேடி பெறுவது உன்னதம். அப்படி பல்வேறு முயற்சிகளிலும் தேடுவது கிட்டாமல் போயின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு கிடைப்பதை அமைதியாக ஏற்கவும் பக்குவம் வேண்டும். ஆனால் குவிந்த மனசுடன் முயற்சியே செய்யாமல் கிடைத்ததை சலிப்புடன் ஏற்றுக்கொள்வது மனச்சோம்பல். மூன்று வகை மனிதர்கள்: தேடுவதை முயன்று அடைந்து பின்னர் மீண்டும் வேறு தேடலில் இறங்குபவர்கள். புஷ்ஷிங் தி பார் என்று ஆங்கிலத்தில் சொல்வது போல் ஆசைக்கு அளவில்லை என்பதை பல தேடல்களின் முடிவில் இவர்கள் அறிவார்கள். சிலர் தேடல் எதுவும் இல்லாமல் மனதில் உறுத்தலும் தவிப்பும் இல்லாமல் இருப்பார்கள். இவர்கள் ஐந்தாவது ரகத்தைச் சேர்ந்தவர்களாகவும் இருக்கலாம் அல்லது முதல் ரகத்தை சேர்ந்தவர்களாகவும் இருக்கலாம்.
ஆனால் மனதில் தவிப்புடனும் தேடுவதை அடைய முயற்சியும் செய்யாமல் இருக்கிற ரகம்தான் இந்த அத்தியாயத்தில் அலசப்படும் பிரச்சனையாளர்கள். பொதுவாக எல்லாம் விதி என்று முனகுபவர்கள். வேலை செய்யும் இடத்தில் இப்படி சிலர் இருப்பார்கள். வேலை செய்யவும் ஆர்வம் இல்லாமல், வேலையை விட்டு வெளியேறவும் முடியாமல் ஒரு சலிப்புடன் வளைய வருவார்கள். இவர்களை இனம் கண்டுகொண்டு அவர்கள் தேடல் என்ன என்பதை புரிந்து கொண்டு நிர்வாகம் அதற்கு தீர்வு காண உதவும் போது அங்கே ஒரு ஊக்கமுள்ள ஊழியர் உருவாவார். அத்தியாயம் ஒன்பது நிறைவுற்றது. அத்தியாயம் பத்தில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.